தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள் மீது நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்துள்ளது. கரையை கடந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வட மாவட்டங்களின் மீது நிலவி வந்த நிலையில் வலுவிழந்துள்ளது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு கர்நாடக பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக மேலும் வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், விவரங்கள்.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையை கடந்த மூன்று தினங்களாக தீவிரப்படுத்தி வந்த மிகப்பெரிய காரணியான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது வலுவிழந்திருக்கிறது. நேற்று இரவு பதினொன்றரை மணியளவில் அது கரையை கடந்திருக்கக்கூடிய நிகழ்வை இருந்து தொடங்கியதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருந்தாங்க. அதாவது நேற்று இரவு பதினொன்றரை மணி அளவுல தமிழ்நாட்டினுடைய வட கடலோர மாவட்டங்களை ஒட்டி நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களுக்கு மீதாக கரையை கடந்து தற்பொழுது நிலவி வந்தக்கூடிய சூழல்ல மேலும் வலுவிழந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலையும் வானிலை ஆய்வும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியா வலு குறைந்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மேலும் அடுத்த கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு கர்நாடகா பகுதிகள் மேல் மேலும் வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் மழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், இருந்த போதும் கனமழை என்ற அளவில் மட்டுமே மழை தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைப்பொழிவு இருக்கக்கூடிய அளவிலும் மற்றும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கக்கூடியதையும் கண்டு கருத்தில் கொண்டு எந்தெந்த மாவட்டங்களில் என்ன அளவிலான மழை வரும் என்பதை ஆராய்ந்து அதற்கான முன்னறிவிப்புகள் கொடுக்கப்படும் என்று வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நமக்கு இன்றைய தினம் தென் மாவட்டங்களிலும் அதே நேரத்துல வட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.